அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நானும் என் உடன் பிறவா சகோதரன் தவசியும் வந்திருப்பது ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம் என்னும் பகுதியில் உள்ள நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவிலின் சிறப்பு மற்றும் வரலாறுகளை நாம் பார்க்கலாம். இந்த கோவில் காவேரி ஆற்றின் நடுப்பகுதியில் ஒரு சிறிய குன்றின் மீது தீவு போல் உள்ள நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த கோவிலிற்கு நட்டாற்றீஸ்வரர் என்று பெயர் வருவதற்கு காரணம், காவேரி ஆற்றில் நடுப்பகுதியில் அமைந்திருப்பதால் நடு ஆற்று ஈஸ்வரர் என்ற பெயரே மாறி நட்டாற்றீஸ்வரர் என்று பெயர் வந்துள்ளது. கர்நாடகாவில் உருவான இந்த காவேரி ஆறு தமிழகத்தில் பூம்புகார் என்னும் பகுதிக்கு வந்து கடலில் சேர்கிறது. இந்த காவேரியின் மொத்த நீளத்தை அளந்து பார்த்தால் இந்த நட்டாற்றீஸ்வரர் கோவில்தான் நடு மையப்பகுதியாக உள்ளது. நீளத்தில் மட்டுமில்லாமல் அகலத்திலும் இந்த கோவில் நடுப்பகுதியில் அமைந்துள்ளது. எப்படி சிதம்பரம் நடராஜர் காலின் கட்டவிரல்தான் இந்த பூமியின் மையப்பகுதி என்று சொல்லப்படுகிறதோ, அதேபோல் காவேரி ஆற்றின் மையப்பகுதியும் இந்த நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில்தான். இங்கு உள்ள சிவபெருமானை அகஸ்தீஸ்வரர் என்றும் தாயாரை நல்லநாயகி அம்மா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் தல விருட்சமாக ஆத்தி மரம் உள்ளது. இந்த கோவிலும் இந்த தல விருட்சமும் மூவாயிரம் ஆண்டுகளாக இங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் பல சோழ மன்னர்களும் சேரர்களும் திருப்பணிகள் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இங்கு தல விருட்சமாக இருக்கும் ஆத்தி மரத்தில் இலைகள் மட்டுமே புதிதாக வளரும், கிளைகள் வளராது, மரம் ஒரே அளவில் தான் இருக்கும் என்றும் சொல்கின்றார்கள். இந்த ஆத்தி மரம் என்பது முந்தைய காலகட்டங்களில் அதிகமாக காணப்பட்டது. இப்பே ஒரு சில இடத்தில் மட்டுமே இந்த ஆத்தி மரம் காணப்படுகிறது. இந்த மரத்தை இடிதாங்கி மரம் என்றும் சொல்வார்கள். இந்த மரம் இருக்கும் பகுதியில் இடி விழுகாதாம். இதனால் நம் முன்னோர்கள் இந்த மரத்தின் கிளையை வெட்டி வீட்டின் கூரையிலோ அல்லது மொட்டை மாடியிலேயோ போட்டு விடுவார்களாம். அந்த வீட்டில் இடி விழுகாமல் இருக்குமாம். இந்த கோவிலில் முருகன், பெருமாள், அகஸ்தியர், நவகிரகங்கள், தட்சிணாமூர்த்தி, சைவ குரவர்கள் நாவர் என்று பல தெய்வங்களும் இங்கு உள்ளார்கள். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான அகஸ்தியர்தான் இங்கு உள்ள சிவபெருமானை பிரதிஷ்டை செய்தார். அதனால் இங்கு உள்ள சிவபெருமானுக்கு அகஸ்தீஸ்வரர் என்று பெயர் வந்தது. அகஸ்தியர் இந்த சிவபெருமானை ஏன் பிரதிஷ்டை செய்தார் என்ற கோவிலின் வரலாறை நாம் பார்க்கலாம். கைலை மலையில் சிவன் பார்வதி திருமணம் நடந்தது. அவர்களின் திருமணத்தை காண்பதற்காக தேவர்கள், அசுரர்கள், ரிஷிகள் என்று அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று கூடியதால் அந்த இடம் பாரம் தாங்காமல் பள்ளமானது. அதற்கு நேர் திசையான தென்பகுதி மேடானது. இந்த ஏற்றத்தாழ்வை சமம் செய்வதற்காக சிவபெருமான் அகஸ்தியரை தென்பகுதிக்கு செல்லுமாறு உத்தரவிட்டார். அதை ஏற்ற அகஸ்தியர் தென்பகுதியை நோக்கி வரும்போது பல அற்புதமான நல்ல காரியங்களை செய்து கொண்டே வந்தார். அதில் ஒன்றுதான் அகஸ்தியரின் கமண்டலத்திலிருந்து காகம் தட்டிவிட்டு காவேரி உருவானது. தென்பகுதியை நோக்கி அகஸ்தியர் வந்து கொண்டிருந்த போது வாதாவி, வில்லாவளவான் என்கின்ற இரண்டு அசுரர்கள் முனிவர் போல் வேடமிட்டு தங்களின் ஆசிரமத்திற்கு வரும்படி கூட்டிச் சென்று அவரை உபசரிப்பது போல் நடித்து வாதாவி மாங்கனியாக மாறி அவரை சாப்பிட வைத்து அகஸ்தியரின் வயிற்றை கீறி கொண்டு வெளியே வந்து பின் அகஸ்தியரின் சடலத்தை சாப்பிட வேண்டும் என்று இருவரும் திட்டம் தீட்டி அகஸ்தியரை கூட்டிச் சென்றனர். அகஸ்தியரும் அங்கே இவர்களின் திட்டத்தை தெரிந்து கொண்டு சென்றார். வாதாவி மாங்கனியாக மாறினான். வில்லாவளவன் மாங்கனியை எடுத்து அகஸ்தியரை சாப்பிடுமாறு கூறினான். அகஸ்தியரும் அந்த மாங்கனியை சாப்பிட்டு வயிற்றுக்குள் வாதாவியை ஜீர்ணாவி என்று கூறி சிவர்ப்பணம் என்று சொல்லி அவனை ஜீரணமாக்கி அந்த அசுரனை அழித்தார். பின்பு வில்லாவளவான் என்கின்ற அசுரனையும் அவர் அழித்தார். இந்த இரண்டு அசுரர்களையும் அவர் அழித்ததால் அவருக்கு தோஷம் தொற்றிக்கொண்டது. அந்த தோஷத்தை போக்குவதற்காக நடு ஆற்றில் உள்ள சிறிய குன்றின் மீது மணலால் சிறிய லிங்கத்தை உருவாக்கி அதற்கு சிவபூஜைகள் நடத்தினார். சிவபெருமானுக்கு நெய்வேத்தியத்திற்கு எதுவும் கிடைக்காததால் அங்கே இருந்த கம்பை எடுத்து கம்பங்கூழ் செய்து சிவபெருமானுக்கு அகஸ்தியர் நெய்வேத்தியம் வைத்தார். இதனின் ஞாபகமாக சித்திரை முதல் நாள் அன்று இந்த கோவிலில் சிவபெருமானுக்கு கம்மங்கூழ் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த கோவிலிற்கு வரும் பக்தர்களுக்கும் கம்மங்கூழ் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சிவபூஜையை செய்து தன்னுடைய தோஷத்தை அகஸ்தியர் நீக்கி கொண்டார். பின் அந்த சிவலிங்கத்தை அவர் கலைப்பதற்காக முயற்சித்த போது சிவலிங்கத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. நீ என்னை இங்கு பூஜித்து உன் தோஷத்தை நீக்கி கொண்டது போல் இங்கு என்னை பார்க்க வரும் பக்தர்களின் தோஷத்தையும் பாவத்தையும் நீக்குவதற்காக நான் இங்கேயே இருக்க விரும்புகிறேன் என்று சிவலிங்கத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. அதை அடுத்து அகஸ்தியரும் அந்த சிவனை வழிபட்டு சிவனிடமிருந்து ஆசியை பெற்று அவர் தென்பகுதியை நோக்கி அவருடைய பணிகளை செய்வதற்காக மீண்டும் பயணப்பட்டார்.
தென்பகுதிக்கு வந்த அகஸ்தியர் மதுரையில் தங்கி மதுரையில் தமிழுக்கு இலக்கணம் வகுத்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார். வீணையில் தான் தான் சிறந்தவன் என்ற கர்வம் கொண்ட ராவணனை வீணை வாசித்து தோற்கடித்து அவனது கர்வத்தையும் அழித்தார். சிவபெருமான் கூறிய அனைத்து வேலைகளையும் தென்பகுதியில் செய்து முடித்துவிட்டு மீண்டும் சிவனை தரிசிக்க விரும்பிய அகஸ்தியர் இந்த நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவிலிற்கு வருவார். அப்படி வந்த அகஸ்தியரை முருகப்பெருமான் முன் தோன்றி அவரை வரவேற்று கோவிலின் உள்ளே கூட்டிச் செல்வார். இதனால் இங்கு உள்ள முருகப்பெருமானின் சிலையானது வலதுகால் முன் வைத்தும் இடதுகால் பின் வைத்தும் நடப்பது போல் காட்சியளிக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கும் இல்லாத வகையில் இங்கு உள்ள முருகப்பெருமானின் கைகளில் கிளி இருக்கும். இந்த கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சித்திரை ஒன்று போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகளும் அலங்காரங்களும் நடத்தப்படும். கார்த்திகை மாதம் கடைசி திங்கட்கிழமை அன்றும் ஆடி பெருக்கன்றும் சிவபெருமானுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் இந்த கோவிலில் நடக்கும். அதே ஆடிப்பெருக்கு நாளன்று அகஸ்தியருக்கு காவிரி நீரை எடுத்து வந்து அபிஷேக அலங்காரமும் செய்யப்படும். ஆடிப்புறத்தன்று அம்மாவுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் நடக்கும். கொங்கு நாட்டு பஞ்சபூத ஸ்தலங்களில் இந்த நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவிலை மண்ணுக்கான ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. இந்த சிவலிங்கத்தை அகஸ்தியர் காவிரி ஆற்று மண்ணில்தான் உருவாக்கினார். அகஸ்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த அகத்தீஸ்வரரை வழிபட்டால் நமது தோஷங்களும் பாவங்களும் தீரும் என்பது ஐதீகம். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.